Hey.
நீங்கள் சாப்பிட்ட உடனே எதுக்கழிச்சு வரும். இரைப்பையிலேருந்து அந்த உணவு குழல் மூலியமாக மேலே வரும். அது மேலே உணவு வரக்கூடாது. ஒன் வே சிஸ்டத்தில் அது கீழே போய்கிட்டே தான் இருக்கணும். அப்படி எதுக்கழிச்சு வரும்போது நெஞ்சு எரிச்சல் வருது. ஒரு சில சமயம் புளிப்பாக கூட அந்த தொண்டைக்கு வந்துடுது. அது போல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏலக்காய் தயிர் கலந்த இந்த கலவையை நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது இருபத்தி ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிறவங்களா இருந்தால் அதை ரொம்ப கம்மி பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு ஆரம்ப ஸ்டேஜாக இருந்தால் இதே ஒரு உன்னத மருந்தாக கூட இருக்கும். புது ஏலக்காய்களாக கடையில் வாங்கி நைஸாக அரைச்சி வச்சுக்கிறோம். தேவையான அளவு மட்டும் அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை ஒரு மாதம் ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிவிட்டு மாதம் ஒரு முறை கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். தயிர் புளிக்காத தயிர், அதாவது உர குத்தி எட்டு மணி நேரம் தான் ஆயிருக்கணும். இது நல்லா ஃபர்மெண்ட்டும் ஆயிருக்கணும், புளிச்சும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் குடலில் இருக்கக்கூடிய புண்ணையும் ஆற்றும், அந்த எதுக்கழுப்பையும் நிறுத்தும். இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தயிரில் ஒரு பிஞ்சு மட்டும் இந்த பொடி போட்டுக்கணும். அதிகமாக போடவே கூடாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு முறை காலை உணவை எடுத்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து இந்த மருத்துவத்தை செய்துக்கலாம். நீங்கள் இதை சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உமிழ் நீரோடு சேர்த்து அப்படி சூ பண்ணி ஒன்று ரெண்டு அந்த ஏலக்காயோட தோல்லாம் வந்ததுன்னா நீங்கள் எடுத்து போட்டுடலாம். நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா அது வாய்க்கு தென்படாது. இப்படி மெதுவாக சுவைச்சு அரை மணி நேரம் தண்ணியோ எதுவுமே நீங்கள் குடிக்கக்கூடாது. அப்படியே அந்த குடலில் ஒரு லேயர் போல் ஃபார்ம் ஆகி உடனடி நிவாரணம் உங்களுக்கு தரும். ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்தால் போதும். காலையில் எப்பயும் தேர்ந்தெடுக்கிறது நல்லது. ஏன்னா காலையில் நம்ம ஹெவியாக சாப்பிடுவோம். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நிறைய ஏலக்காய்லாம் போடக்கூடாது. ஏலக்காய் ஒரு அளவு தான் போடணும். நிறைய போட்டோம்னா இது ஹீட்டாக ஆகும். ஏலக்காய் வந்து ஹீட்டை கொடுக்கக்கூடியது. அளவுக்கு அதிகமாக போகக்கூடாது. அந்த நம்ம எடுத்தோம் பாருங்கள், ஒரு பிஞ்சு, அவ்வளவுதான். தயிர் புளிக்காமல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த குடலில் இருக்க கெட்ட பாக்டீரியாவை அது இழுத்து அழிக்கும். அதனால் அந்த தயிரில் வந்து நம்ம எந்த காம்ப்ரமைஸுமே இருக்கக்கூடாது. தயிர் ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப புளிச்ச தயிராக அன்றைக்கி இருந்ததுன்னா அன்னைக்கு டேவை நீங்கள் விட்டுறணும். அந்த ரொம்ப புளிச்சிருந்ததுன்னா அது இன்னும் குடலை வந்து ரணப்படுத்தும். நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.